ஐயையோ ஐயையோ, கந்தசாமி அண்ணன், கந்தசாமி என் செத்து போயிட்டாரா ஐயா? கந்தசாமி அண்ணே, ஐயா கந்தசாமி அண்ணே.
என்னது என்னது கந்தசாமி அண்ணன் செத்து போயிட்டாரா?
ஓ மாமாக்கா, ஓ மக்கா, நம்ம கந்தசாமி அண்ணனாக்கா செத்து போயிட்டாரா மக்கா?
கந்தசாமி அண்ணன் என்ன தம்பி சொல்லுறைய? கந்தசாமி அண்ணனா?
ஓ மக்கா, ஓ மக்கா,
கந்தசாமி அண்ணனா? கடவுளே, அந்த குடும்பத்துல நீ என்னப்பா? அந்த குடும்பத்தை பார்த்து கொண்டு வா கடவுளே.
வாங்க போய் பாப்போம்.
மாமா மாமா மாமா, கந்தசாமி செத்து போயிட்டாரா மாமா?
என்ன மருமகன், என்ன மருமகன்? கந்தசாமி அண்ணன் செத்து போயிட்டாரா?
மாமா மாமா சொல்லி போறாங்க மாமா.
நான் நினைக்கிற மருமகன் நேற்று வரைக்கும் நல்லா இருந்தவர் தானே. கொரோனா ஊசி போட்டவனு கொரோனா ஊசி போட்டு கொஞ்சம் சனத்தை கொண்டு போட்டானு.
தெரியல மாமா, வா மாமா போய் பாப்போம்.
வா மருமகன்.
மாமா
கண்ணாடி நம்ம ஊருக்கு வந்துட்டியா? டவுனுக்கு படிக்க போனேன், படிப்பா.
அதை விடுங்க மாமா, இந்த ஊர் லைஃப் எல்லாம் இப்படி போகுது.
ஆனா மருமகன் இந்த ஊருக்கு நீ புதுசா வந்துட்டியா? புதுசா வாப்பா. இந்த ஊருக்கு எல்லாரும் பிஸியா இருக்கிற மாதிரி நடிப்பானு. ஆனா அதை நான் நம்பிடாத. அங்கள பாத்தியா, அவ்வளவு ஐம்பது ஏக்கர் வெள்ளாம விளைஞ்சிக்கண்டா.
ஓ மாமா பரவாயில்லே.
இஞ்சால கச்சாண்டா ஊட கொட்டு கொட்டு கொட்டுண்டா. என்னடா அவன் பழக்கத்துக்கு மாற ஓவர் நடிச்சு போறான், பிஸியா இருக்கிற மாதிரி நடிச்சு போறான்டா.
அதுதானே மாமா,
இந்த அரிசி வாராங்கடா. என்ன புதுசா இருக்கு?
அதை விடுங்க மாமா.
கந்தசாமி அண்ணன் செத்து விட்டாரா? வாங்க வாங்க.
என்ன வேண்டாது
அதுதானே மாமா.
ஆரஞ்சிட்டு நின்று கொஞ்சம் நின்று கொஞ்சம் பதறாம நின்று கதையை சொல்லு. எங்க போறா?
அண்ணா அண்ணா
டேய் பதறாம கதையை சொல்லுண்டா.
அண்ணா கந்தசாமி செத்து போயிட்டாரா அண்ணன்?
ஆனா டேய் ஊருக்கு ஐம்பது பேர் இருக்காண்டா. வேண்டா
அண்ணா உங்க மாமா கந்தசாமி அண்ணன்.
மாமாவா?
மாமா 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 எழுப்புங்க மாமா, எழுப்புங்க மாமா, கத்தாதீங்க மாமா.
டேய் மாமா கந்தசாமியா? என்ன கந்தசாமி மாமாடா?
மாமா போய் பாப்போம் மாமா, கத்தாதீங்க மாமா.
அடே கந்தசாமி மாமாடா.
மாமா போய் பாப்போம் மாமா. ஏன் மாமா அப்படி கத்துறீங்க? அவர் அவ்வளவு நல்ல மாமா.
அடே உனக்கு தெரியுமாடா அந்த மனுஷனை பத்தி? நீ டவுனுக்கு படிக்க போறேன் படிக்க போறேன்னு இந்த ஊர் விட்டு போனா இந்த ஊருக்கு நடக்கிறது உனக்கு தெரியுமாடா? அவர் எவ்வளவு நல்ல மனுஷன் உனக்கு தெரியுமாடா? வீட்டை மட்டும் இல்ல ஊருக்கு எவ்வளவு மரியாதை நான் தெரியுமாடா? அவரு அந்த புள்ள இருக்கிறே புள்ள படிக்க சும்மா அந்த மாதிரி. இப்ப அந்த புள்ளட படிப்பங்கடா போற.
நீங்க இந்த சைட்டுக்கு வாங்க எல்லாரும். ஏன் மாமா நீங்க சொல்றத பார்த்தா அவர் அவ்வளவு நல்ல ஆளா இருக்காரு. அவர்கிட்ட கதையை கொஞ்சம் சொல்லுவீங்களா மாமா?
அவரை கதையை சொல்லிடா வருவேன்.
சொல்லுங்க மாமா.
வாடா அவரை கதையை சொல்லுவேன்.
என்ன மாதிரி செய்றீங்க?
நான் படிக்கிறேனப்பா.
இந்த மாதிரி படிக்கிற புள்ள அப்பா மகளுக்கு ஒரு சாமான் எழுந்து கண்டுபிடிங்க அப்பா.
எனக்காப்பா?
மகளுக்கு ரொம்ப பிடிச்ச சாமான் கண்டுபிடிங்க அப்பா.
எங்கப்பா போயிட்டு வாங்க?
தம்பி மைக்க கவனி.
கந்தசாமி அண்ணன் சேர்த்து ஒரு மாசமா போகுது. வாங்க, என்ன நடக்குதுன்னு போய் பாப்போம்.
இடிச்சவனுக்கு எப்போ ஹார்ட் யாரு வீடியோ எடுக்கிறாங்க. என்ன படிச்சு ஓகே. என்ன இந்த முறை எக்ஸாம் எடுக்கிறோம் இல்லதா?